ஓகேயா?
ம்.
வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பட்டறைக்குலேருந்து வரேன்னு பார்க்கீங்களா? எதுக்குன்னா வீட்டில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீன் இல்லை. வல்லம் கடலுக்கு போயிட்டு வந்து நேற்றே மீனை தின்னு முடிச்சாச்சு. இன்னைக்கு வல்லம் மறுபடியும் கடலுக்கு போயிருக்கு. சாயந்தரம் போல தான் மறுபடியும் வல்லம் வந்து கரையை வரும். நைட்டு தான் நம்ம மீன் சாப்பிட முடியும். இருந்தாலும் நம்ம சொண்டு நிற்க ஏதாவது வச்சு சாப்பிடணும், மீன் கருவாடு சாப்பிடணுன்றதுக்காக நல்லா பட்டறையில் போய் பார்த்தேன். நல்லா கம கமன்னு சூப்பராக காரா கருவாடு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இதே இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாய்மார்களுக்கு ஏற்ற மாதிரியா புளிலாத்தண்ணி, எங்கள் ஊர் சைடு வந்து புளிலாத்தண்ணின்னு சொல்லுவோம். இது வந்து மருந்து குழம்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இதில் வந்து நம்ம மீன்லையும் பண்ணலாம். இதே இந்த காரா கருவாட்டுலையும் நம்ம அந்த மாதிரி புளிலா தண்ணி வச்சு சாப்பிட்லாம். உண்மையாகவே டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த மீனை விட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காரா கருவாட்டில் புளிலா தண்ணி வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த புளிலா தண்ணி தான் ரொம்ப நாள் கழிச்சு இந்த காரா கருவாட்டில் வச்சு வந்து நம்ம சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ம்.
ரொம்ப நாளாகவே வீட்லேயும் கேட்டுகிட்டே இருந்தாங்கப்பா. ஏன்னா கிட்டத்தட்ட அஞ்சாறு மாதம் ஆச்சு கருவாட்டில் புளிலா தண்ணி வைப்போம்ல, எங்கேயும் இதெல்லாம் பண்ணியே தர மாட்டேங்கிறியேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க மாமாவே. சரி வச்சிருவோம், பா வரும்போது சாப்பிடுவாங்கல்ல நைட்டுக்கு.
இது நான் ஆ.
உட்காந்து பேசுவோம் சரியா?
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கருவாடை வந்து புளிலா தண்ணி வைக்கிறதுக்காக நம்ம வந்து சும்மா மண்டையை மட்டும் இப்படி உடச்சுதான் எடுக்க போகிறோம். கையாலவே பிச்சை எடுத்துடலாம். நான் எதுக்காக இந்த புளிலா தண்ணி வைக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நம்ம பார்த்தீங்கன்னா கருவாடை வச்சு பொரியல், தொக்கு, குழம்பு இது எல்லாமே பண்ணி போட்டிருப்போம். ஒரு அக்கா அன்னைக்கு வந்து ஃபோன் பண்ணி எனக்கு இந்த காரா கருவாட்டில் நீங்கள் சொன்னீங்கல்ல புளிலா தண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு, அதை எப்படி வைக்கிறதுன்னு எனக்காக ஒரு வீடியோ நீங்கள் போட்டிருங்கக்கா, நான் அதை பார்த்து அந்த மாதிரி நான் வச்சு சாப்பிட்டுக்கிறேன்னு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க. அதனால கூட தான் இந்த வீடியோவும் எடுக்க போகிறோம். ஏன்னா ஒருத்தவங்க நம்மகிட்ட கேட்டிருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுத்து அதை போடணும்ல பாவம், அதுக்காக தான். ஆனால் நிறைய பேர் வச்சு காட்டியிருப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் எங்கள் ஊரில் இதுவுமே ஸ்பெஷல் தான். இந்த காரா கருவாட்டை வச்சு புளிலா தண்ணி வைக்கிறது உண்மையாகவே அருமையாக இருக்கும். சில விற்கிதோ எவன் தான் செல்லுன்றவன்.
சரியா? புளிலா தண்ணிக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வந்துட்டோம். நம்ம அரைக்க போகிறோம். புளிலா தண்ணி பார்த்தீங்கன்னா அம்மியில் அரைச்சி வச்சா ரொம்ப ருசியாக இருக்கும். நம்ம வீட்டில் அம்மி இல்லை, இருந்தால் கண்டிப்பாக அம்மியில் நான் அரைச்சிருவேன். மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். அரை மூடி தேங்காய் கரெக்டாக சரி, இதையும் போட்டுக்கிறலாம், இதையும் போட்டுக்கிறலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிளகு, மிளகு காரம் வேணும்னு சொல்கிறவங்க கூட கொஞ்சம் போட்டுக்கிறோங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம வத்தலும் சேர்ப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் சீரகம். என்னதான் ஸ்பூன் இருந்தாலும் நம்ம கையால் அள்ளி போடும்போது தான் நம்மளுக்கு அந்த அளவே தெரியுது.
ஸ்பூன் அந்த டப்பாவில் போட்டு விக் விற்பாங்க, அதை அப்படியே சும்மா போட்டு வச்சுருக்கு.
என்னதான் எத்தனை ஸ்பூன் போட்டாலும் நம்ம சீனி மட்டும்தான் கரண்டியால், இது எல்லாமே கையால் தான்.
நான் சீனி கையால் தான் போடுவேன்.
சீனி கையால் முடியாது. ஐயா ஆண்டவரே, வித்தியாசமான பிறவியால் இருந்திருக்கா. இன்னொன்று ஒன்று ஜஸ்ட் என்ன தெரியுமா, டம்ளரில் சன்ரைஸ் எல்லாத்தையும் கொட்டிட்டு அதுக்கு மேலே சீனி போட்டு ஆற்றுவாங்க. அது கரையவே செய்யாது. மாங்கு மாங்குன்று வத்தல் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிறோங்க. மூணுலேருந்து ஒரு நாலு வெள்ளைப்பூடு போடுங்க. ஏன்னா வெள்ளைப்பூடு தான் இதில் வந்து என்னது மெயின்.
மெயின்.
வெள்ளைப்பூடு இல்லைன்னு வைங்களேன், அந்த புளிலா தண்ணி டேஸ்ட் வரவே செய்யாது. வெள்ளைப்பூடு போடணும். பெரிய வெள்ளைப்பூடாக போடாதீங்க, ரசப்பூடு போடுங்க. அதான் இன்னுமே நல்லா வாசமாக இருக்கும். ம். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு டிஸ்ட் இருக்குது. என்ன டிஸ்ட்னு கொத்தனார் யாரு? நானே. என்னோட ஜஸ்கிரீன் தூங்குறதுக்குள்ள ஜஸ்கிரீனுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னா அடுப்படியில் ஒரு வேலை பார்த்து வச்சேன். அதை தான் நீங்கள் எல்லாரும் பார்க்க போறீங்க. அடுத்து வந்தீங்கன்னா மஞ்சள் பொடி தேவையான அளவு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். வாங்க, யாரு கருவாடை கழுவிட்டு வந்துட்டேன். ஒரு ரெண்டு தண்ணியில் கழுவுனா போதும். இந்த நீங்கள் உப்பு தண்ணி, இது சுடு தண்ணியில தான் கழுவணும் இல்லை, கார கருவாடு தான். சும்மா பச்சை தண்ணியில் கழுவிட்டு உப்பு போடாமல் சமைச்சு பாருங்க. சமைச்சு லாஸ்ட்டாக உப்பு தேவைப்பட்டால் போடுங்க. புளிலா தண்ணி வைக்கிறதுக்கு கரெக்டாக அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். எங்கள் ஊரில் ஒரு கிலோ தேங்காய் விலை அறுபது ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நாங்கள் சின்ன பிள்ளையிலனா ஒரு சில்லு ஆறு ரூபாய்க்கு வாங்கினோம். இப்போது ஒரு தேங்காய் ஒரு கிலோ தேங்காய் அறுபது ரூபாய் ஆயிடுச்சு.
நான் வாங்கும்போது மூணு ரூபா.
ம் ஒரு சில்லா நான் ஆறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
மூணு ரூபா.
ஒரு சில்லு.
மூணு ரூபாய்.
தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அரைக்க போகிறேன். எங்கடா நான் சொன்னால அடுப்படியில் ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு, அதுதான். கடைசியால செல்ஃப் வைக்க மாட்டாங்க போல இருக்கு. அதோட எங்கள் வீட்டில் கிடந்த பாக்ஸ் தூக்கி வச்சு அடுப்பு அந்த பானை ஏன் கருப்பா இருக்குன்னு பார்க்காதீங்க, கேஸ் முடிஞ்சிட்டு. அதனால காலையில அடுப்புல தான் வேலை பார்த்தோம், அதனால தான் அது கருப்பா இருக்கு. இப்போதான் மரிதாஸ் போய் சிலிண்டர் தூக்கிட்டு வந்தான், சோறு அடுப்புல போட்டிருந்தோம். அவ்வளோதான், அரைச்சாச்சு.
இப்போயே பாதி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான். சும்மா கலக்கி தக்காளியை மட்டும் பிணைஞ்சு விட்டு அடுப்புல தூக்கி கொதிச்சு தாளிச்சா குழம்பு ரெடி ஆயிடும்.
இன்னைக்கு தான் கிங்ஸ்டன் படம் ரிலீஸ்.
ஒரு படத்தை சொல்லுவாங்கல்ல, அடிச்சு அடிச்சு எல்லாத்தையும் தின்னு சொன்ன மாதிரி எனக்கு பசிக்குது ஓவரா, எல்லாத்தையும் தின்னு முடிக்கணும்.
கருவாடு எடுத்து வச்சாச்சு. இதில் தான் வந்து புளிதா தண்ணி வைக்க போகிறேன். எங்கள் கொதிஞ்சட்டியில் புளிதா தண்ணிக்கான மசாலா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி கருவேப்பிலை கொத்து. புளிலா தண்ணி பார்த்தீங்கன்னா குழம்பு மாதிரி கட்டியாக வைக்கலாம் தேவையில்லை. இதுக்கு பேரே புளிலா தண்ணி. தண்ணி தான், சூப் இருக்குல்ல, அந்த சூப் மாதிரியே தான் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அதுக்காக ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது.
ஏ சியான் சேர்ந்தனா கண்ணு ஏ போகும். ஏ
சியாஞ்சிக்கு ரொம்ப பிடிச்சது புளிலா தண்ணி.
பட்டாம்பூச்சிலாம் பறக்கும் சியான்சி.
My favourite.
சியாஞ்சி காலையில் நேற்று என்ன குழம்புமா, மீன் குழம்பு. அம்மா மீன் குழம்பா எதுக்கு வைக்க, அந்த குழம்பு வைக்கம்மா. இதுக்கு பேர் அந்த குழம்பு.
எனக்கே புல்லா தண்ணி தானே ஃபேவரட் தெரியுமா?
ரசமும் மீன் மீன் குழம்பு சாப்பிடும்.
ஆ
எனக்கே புல்லா தண்ணி தான் ஃபேவரட்டு.
புளிலா தண்ணி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த காய்ச்சக்காரவங்களுக்குலாம் புளிலா தண்ணி வச்சு கொடுத்து பாருங்க, அப்படி இருக்கும். உப்பு ம மறதியாக எடுத்துட்டேன். உப்பு கொஞ்சோண்டு தான் போட்டிருக்கேன். ஏன்னா கார கருவாட்டில் அவ்வளோ உப்பு இருக்காது. இருந்தாலும் கொதிச்சதுக்கப்புறம் பார்த்துக்குருவோம். பார்த்துக்கிட்டு உப்பு போட்டுக்கிறலாம். எப்பயுமே கருவாடு சம்மந்தப்பட்டமான பொருள் நம்ம செய்யும் போது உப்பை வந்து தவிர்த்துறது நல்லது. ஏ தக்காளியை பெனஞ்சு விட்டு அவ்வளோதான். மஞ்சள் போதும் தானே ஜஸ்கிரீனு? மஞ்சள் தான். அவ்வளோதான். புளியா தண்ணிக்கு கூட்டியாச்சு. அடுப்பையை பற்ற வச்சாச்சு. அடுப்பில் தூக்கி வச்சுக்கிறோம். வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிருவோம். இது கொதிக்கும் போது நம்மளாம் வந்து திறந்து பார்க்கலாம் வேணாம். எங்கே இருந்தாலும் மனம் நம்மளை ஆட்டோமேட்டிக்காக இழுத்துட்டு வந்துடும். யாருங்க தலைவன் காலிஃப்ளவர் வெட்டிக்கிட்டு இருக்கான். புளியா தண்ணி பத்தாது. வீடியோ எடுத்தாலே டிவியை ஸ்டார்ட் பண்ணிட்டு ஸ்டாப் பண்ணிட்டு உட்கார்றது பாவம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியப்பா வந்து தயிர் சோறும் மீனும். டடா பொங்கிருச்சு. மாதம் அங்கேருந்து என்னை இழுத்துருச்சு பாருங்க.
நான் சொன்னா புளிலா தண்ணி வீட்டுக்கு வெளியே போனாலும் கம கம கம. ஆ என்னது என்னமோ சொன்னா பாருங்க எப்படி இருக்குன்னு கம கமன்னு.
ஒன்றும் இல்லை.
பார்க்கும்போதே உங்களுக்கு உண்மையாக பார்க்கும்போது சாப்பிட தோணுதுல, சூப்பராக இருக்குது. நல்லா கொதிச்சுட்டு இதை கொஞ்ச நேரம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு அப்படியே நம்ம குழம்பு தாளிக்கிற மாதிரி தாளிக்கணும்.
ஆத்தாடி வாழ மணக்குதே.
ஆ ஆ
நான் தான் அவளை கட்டாயப்படுத்தி நீ வைக்க சொல்லியிருக்கேன். நான் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ நீ இல்லை நீ இல்லை இன்னொரு அக்கா.
நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். இல்லை,
உப்பு பார்த்து சொல்லு.
எதுவுமே போட நான் சோறை போட்டு தான் ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்டு.
இதை தட்டிடாத ஆர்வத்தில். எனக்கு காலிஃப்ளவர் பொறிக்க போறானா எடுத்து வச்சிருக்கான்.
சரி பொரிச்சு தான், நீ தான் பொரிச்சு தரணும்.
ம் வீட்டில் எண்ணெய் இல்லை, பொடி இல்லை, எதுவும் இல்லை.
ஆ அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம். மீன் மாதிரியே தானே இருக்குது, கருவாடு மாதிரியே இல்லை.
அவ்வளோதான், வெந்துட்டுனா மீனாயிரு, எடுத்து போட்டு சாப்பிட வேண்டியதான் அப்படியே. அவ்வளோதான், என்ன இருக்கு
எங்கள் வீட்டுக்கு எல்லாருக்குமே இது பிடிக்கும்.
அங்கே புளியா தண்ணி காஞ்சிட்டு அப்படியே தனியாக மசாலா பிரிஞ்சு அப்படியே வந்துடும். இந்த புளியா தண்ணி வச்சோம்னு வைங்களேன், அப்படியே சோறு ஒரு கரண்டி தான் சட்டியானத்துக்கு தட்டக்கில் ஊற்றி அப்படியே முடிச்சுட்டு போயிடுவோம்.
எல்லாட்டுக்கும் எதுவும் சொல்லலை, சீரியஸாக தான்.
அது உண்மையாக தான் சொல்கிறேன். புளியா தண்ணியை மட்டும் எங்கள் ஊரில் யாரும் இந்த ஊற்றி விரவி சாப்பிட்றதெல்லாம் பண்ண மாட்டோம். சில நேரத்தில் சில நேரத்தில் வீடியோக்காக வேண்டாம், ஏதாவது சீனை போடுறதுக்காக வேணால் ஊற்றி சாப்பிட்றது ஏதாவது பண்ணியிருப்பாரு மாமாலாம்.
ரசம் மாதிரி ஊற்றி அடிக்கிறது.
ஊற்றி தான் சாப்பிடுவாங்க. அப்படியே ரசம் மிளகு ரசம் மாதிரி நிறையா ஊற்றி அப்படியே அப்படியே சோ
வெளியே ஒரு கப்பலோட.
என்னடா போடுமா கடுகு சின்ன வெங்காயம். இந்த வெங்காயம்லாம் அப்படியே நல்லா பொன்னிறமாயிடணும், அதான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ வந்து கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து, கொஞ்சோண்டு வதங்க. அவ்வளோதான், தாளிச்சு முடிச்சாச்சு.
நான் எப்பயுமே சொல்லுவேன், தாளிச்ச உடனே தூக்கி கப்புன்னு முடியிருங்க, தாளி வாசனை வெளியே போகக்கூடாது. நம்ம சாப்பிடும் போது ஒரு அரை மணி நேரம் கழிச்சு குழம்பு சட்டி தூக்கி வச்சு அப்படி திறக்கும் போது அந்த வாசனையே கம கமன்னு இருக்கும். அவ்வளோதான், சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சு. புளியா தண்ணி எங்கே ரெடி. சோறு போட்டு வந்துட்டேன். இப்படி அள்ளி ஊற்றணும். உப்பு போடவே இல்லைன்னா இதில் இருக்கிற உப்பு எனக்கு கரெக்டாக இருந்தது.
இதா தம்பி பொரிச்ச காலிஃப்ளவர் சாப்பிடு.
நான் சொன்னேன்ல, கொஞ்சமாக ஊற்றக்கூடாது, நிறையா ஊற்றிடணும்.
இதுதான்.
நாலஞ்சு பேர் சேர்ந்து சாப்பிடணும், ஒரு ஆளாகவே சாப்பிடணும். பார்த்தீங்களா, கடலில் மீன் மிதக்கிற மாதிரியே இருக்கா? புளிய தண்ணியில் கருவாடு மிதக்குதா? இந்த மாதிரி தான் ஊற்றி சாப்பிடணும். ம் ஒரு கரண்டி அள்ளி வச்சதுலேயே அவ்வளோ கருவாடு வந்துருக்கு. எனக்கு ஊற்றுங்க, சாப்பிடலாம். ஆர்வம்லா, ஆர்வம் அதிகமாக இருக்கு. இங்கே பாருங்க, இது கேமராமேன் செஞ்சு வச்ச கொடுமை தூக்கி இதே ரெண்டு பேர் வந்துருக்கான். எதுக்குமா தின்னுட்டு உயிரோட இருக்குன்னா செக் பண்ணுறதுக்காக. செம்ம டேஸ்ட்டு, எவ்வளோ ருசியாக இருக்கு. காரால எப்பயுமே சதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் இருக்காது, இந்த மாதிரி தான் இருக்கும். கவனமாக பிக்கணும், முள் இருக்கும், கவனமாக பெரியவங்களாம் கவனமாக சாப்பிடலாம். சின்ன பிள்ளைய கொஞ்சம் சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த கருவாடை இன்னைக்கு பூரா உட்காந்து இதை சாப்பிட சொன்னாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன், அந்த அளவு ருசியாக இருக்கு.
அதோட நான் அதோட நான் உனக்கு கொன்றுவேன்.
கேமராமேன் மைண்ட் மைண்ட் வாய்ஸ் சனியனை வீடியோ முழு தொலை. செம்ம ருசியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி காரா கருவாடு வாங்கி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தரமான கருவாடு வேணும்னா கண்டிப்பாக நம்ம கிட்ட வந்து ஆர்டர் பண்ணுங்க. உங்களுக்கு நம்பர் நாங்கள் தரோம்.
மறக்காம.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வந்து பிரச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ. டாடா பாய்.